சப்போர்ட்லாம் பண்ணி பேச இல்ல அன்ஷிதா, சொன்னதே பேசிட்டு இருக்காதீங்க.
புரியவே மாட்டேங்குது.
சும்மா வந்து கண்டென்ட்.
குடிக்கிற மாதிரி பண்ணு, அவ்வளவுதான் சொல்ல.
நான் தான் ப்ரோ
எனக்கு புரியுது.
இந்த சண்டையில இருந்து பார்க்கும்போது ஒன்றே ஒன்று நல்லா தெளிவாக தெரியுது. இந்த சண்டை யார் யாருக்கு நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சௌந்தர்யாவுக்கும் ராணவுக்கும் தான் நடந்திருக்கும். ஏன் அப்படின்னம்னா ராணவ் சௌந்தர்யாவை டைரக்ட் நாமினேஷன் பண்ணதுல இருந்தே சௌந்தர்யா ராணவ மேலே செம கடுப்பில் இருக்காங்க. அதனால மட்டும் சொல்லிட முடியாது, அதுக்கு முன்னாடியே இருந்து ராணவ் வந்து ஏதாவது பண்ணு அப்படின்ட்டு வந்து சௌந்தர்யா நிறைய இடத்துல சொன்னாங்க. அப்படியுமே வந்து சௌந்தர்யா பேச்சை கேட்காம ராணா வந்து சௌந்தர்யா டைரக்ட் நாமினேஷன் பண்ணதுலேருந்து இவன்லாம் ஒரு ஆள், இவன் வந்து என்னன்னு கேம் புரிதலே இல்லாமல் இருக்கான் அப்படின்ட்டு சௌந்தர்யா பல இடங்களில் சொன்னதை பார்க்கலாம். இப்போ அதோட தொடர்ச்சியாக தான் இந்த டாஸ்க்கு வந்ததில்ல. இந்த டாஸ்க்கில் வந்து ராணவுக்கு எந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸு கொஞ்சம் மக்கு பையன் மாதிரியும் வந்து எல்லாத்தையும் வந்து கலாச்சிக்கிட்டு ஒரு மாதிரி குறை சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. அதை ராணவ் வந்து எப்படி செய்யன்னு தெரியாமல் செஞ்சாரா என்னன்னு தெரியல. அது வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பிடிக்கல. அதனால அன்சிதா சேச்சி வந்து ராணவ நிறைய இடத்துல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி சப்போர்ட் பண்ணும் போதும் கூட ராணவ புரிஞ்சுக்காம வந்து தான் பண்ண தப்ப ஒத்துக்காம சேச்சிட்டே சண்டை போடுறாங்க. இதை பார்த்து சௌந்தர்யாவும் அவனுக்கெல்லாம் ஏன் சப்போர்ட் பண்றீங்க, எதுவுமே அவனுக்கு புரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சத்தம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் முத்துவும் வந்து உனக்கு ஒரு கேம் விளாட தெரிஞ்சா தெளிவா விளாடு, யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிஞ்சு விளாடு, இல்லைன்னா பெசாம விட்டுரு, சும்மா எதனா தானே விளாடாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதனால கேப்டன் அருணும் வந்து ராணவை கூட்டிட்டு போய் வந்து எல்லாரும் ஒன்று போல விளாண்டீங்கன்னா அவங்களோட சேர்ந்து விளாடுங்க, நீங்க மட்டும் தனியா விளாடணும்னு நினைச்சீங்க அப்படின்னம்னா கண்டிப்பா இந்த மாதிரி சொதப்பல் இருக்கும் அப்படின்ட்டு வந்து அருண் அட்வைஸ் பண்றாங்க. அதுக்கு ராணா அப்பையும் புரிஞ்சுக்காம இவங்கெல்லாம் இவங்க லைஃபை பாக்குறாங்க, நான் என் லைஃபை பார்க்கணும்ல, நான் தனித்துவமா தெரியணும்ல அப்படிங்கிற மாதிரி பேசுற மாதிரி இருக்கு. ஆக மொத்தம் ராணவ என்ன நினைக்கிறாரு அப்படின்னு தெரியுமா, இவங்ககிட்ட இருந்து தனித்துவமா தெரியணும் அப்படின்னம்னா கண்டிப்பா வந்து சண்டை போடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பயங்கரமா சண்டை போடுறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.